بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله كفى والصلاة والسلام على سيدنا المصطفى ما بعد قال الله تعالى في القرآن العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم صدق الله العظيم وقلنا الله ومن كبرك أعلم ومن يعلم

எந்த விஷயத்தை நமக்கு காட்டி தந்தாங்களோ அந்த விஷயத்தை மையப்படுத்தி தான் நம்முடைய வாழ்க்கையை அமைப்பது திட்டங்களை அடிப்படையான விஷயமா இருக்குது ஒருங்கிணைந்த நிலையான வளர்ச்சி திட்டம் அப்படிங்கறது அடிப்படையான திட்டமாக இருக்குது அதை நோக்கிதான் நம்ம நகர்வோம் சமூகத்துல ரெண்டு விஷயம் இருக்கு ஒண்ணு ரியாக்ஷன்

மக்களை அல்லாஹோடு இணைக்காத வழி சமூகத்தில் ஒருபோது வெற்றி பெற முடியாது மக்களை குரானோடு நவீனுடைய சுண்ணத்தோடு மஸ்ஜிதுகளோடு இணைக்காத வரை சமூகத்தில் எந்த வெற்றியும் நாம் பெற முடியாது எவ்வளவு தலையீடு நின்று எவ்வளவு பெரிய ஆற்றல் மிக்க சமூக முயற்சி செய்தாலும் வெற்றி பெற முடியாது மக்களை அல்லாஹுவோடு நபியோடு குரானோடு பள்ளிகளோடு இணைக்காத வரை இதற்குன்னு ஒரு குழு இருக்கணும் அதுதான் அந்த குழு அந்த குழு என்ன செய்யணும் குழந்தைகளுக்கு எப்படி எஜுகேஷன் கொடுக்கணும் இன்னைக்கு நியூ எஜுகேஷன் பாலிசி வந்திருக்கு நியூ எஜுகேஷன் பாலிசியில மிக முக்கியமான மூணு அடிப்படைகளை கொண்டு வர்றாங்க ஒன்னு வரலாறு டிக்ளைன் வரலாறுகள் மறைக்கப்பட போகுது கல்ச்சரல் டிக்ளைன் கலாச்சார சீர்கேடு உண்டாக்கப்படுது அப்புறம் அறிவு சார்ந்த சீர்கேடு இது மூன்று விஷயங்களையும் நியூ எஜுகேஷன் பாலிசி அத பத்தி ஆய்வு செய்து புத்தகம் வெளியிட்டதுனால நான் சொல்றேன் மிக ஆழமான ஒரு விஷயத்தை மையப்படுத்தி அவங்க நகர்த்துறாங்க அதை எதிர்ப்பதை விட நாம் என்ன செய்யணும் அதை எதிர்கொள்ளக்கூடிய மக்களாக நாங்க மாறணும் என் குழந்தைகளை எப்படி உருவாக்கணும் எப்படி கட்டமைக்கணும் பெண்களை எப்படி உருவாக்கணும் பெண்களை எப்படி இன்டலக்சுவலாக உருவாக்கணும் வாலிபர்களை எப்படி உருவாக்கணும் தமிழகத்துல தமிழகம் முழுக்க டுவெண்ட்டி இஸ்லாமிய இளைஞர்கள் ட்ரக்ஸ் அடிமையாக இருக்காங்க அதுல அதிகமான இளைஞர்கள் கோயம்புத்தூர் தான் அதிகமான இளைஞர்கள் ட்ரக்ஸ் அடிமையா இருக்கிறாங்க சொல்றோம் நம்ம எல்லாரும் சொல்றோம் எல்லாரும் கவலைப்படுறோம் அதற்காக உழைப்புகள் செய்யறோமா

செருப்புகளை கழட்டுவதை மாதிரி வெளியே கழட்டால ஒரு நீண்ட இலக்கோடு பயணிக்க முடியும் நான் அடிக்கடி மாணவர்களுக்கு சொல்லுவேன் நாம் நன்றாக இருக்கும் போதே நாம் நன்றாக உருவாகி கொள்ள வேண்டும் நாம் நசுக்கப்பட்ட பிறகு நம்மால் உருவாக முடியாது நம்ம நல்லா தான் இருக்கும் கேரளா கர்நாடகா ஆந்திரா தெலுங்கானா தமிழ்நாடு பாண்டிச்சேரி

பேசுவதனுடைய விளைவுதான் மாற்றம் அப்ப நம்ம ஊரை பத்தி நம்ம பேசணுமா இல்லையா வெறும் குறைகளை சொல்வதை கொண்டோ வெறும் கவலைகள் படுவதை கொண்டோ இல்ல மாறி மாறி நம்ம உள்ள கருத்து வேறுபாடுகள் பண்ணுவதை கொண்டோ ஒருபோதும் மாற்றங்கள் நிகழ போறதில்லை மாற்றங்கள் எப்ப உட்காரம்னா கவலைகள் ஏற்படும் உட்காந்து பேசணும் என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் ஒண்ணுமே செய்யாதீங்க பரவாயில்ல புலம்பிக்கிட்டே மூந்தாவது போயிடும் புலம்பாவது செய்யணும் திரும்ப திரும்ப பேசணும் கருத்துக்களை வெளிப்படுத்தும் போதுதான் உள்ளங்கள்ல மாற்றங்கள் ஏற்படும் கவலைகளை வெளிப்படுத்தணும் இந்த பெருந்து சரியில்லை வாலிபர்கள் சரியில்லை இருப்பாங்க நம்ம எப்படி போறோம் அதுக்கு அதுக்கு என்ன சரியில்லாமதான் சமூக மேம்பாடு சமூக மேம்பாட்டுல நாலு விஷயங்களை அடிப்படையாக கொண்டு வந்திருக்கும் நபி என்ன செஞ்சாங்களோ அது அப்படியே ஆய்வு வேற ஒண்ணும் இது நான் சொன்னேன் சொன்னாங்க இல்ல இது நபியினுடைய வாழ்க்கையை திரும்பி நம்ம ரிப்ளிகேட் பண்றோம் ரீஃபார்ம் பண்றோம் ரீஷெட்யூல் பண்றோம் அவ்வளவுதான் இப்ப நரசிம்மராஜ் சமூக மேம்பாட்டுக்கு என்ன செஞ்சாங்க நான்கு விஷயங்களை கையில் எடுத்தாங்க ஊரக வளர்ச்சி ஊரக வளர்ச்சி பொள்ளாச்சியினுடைய வளர்ச்சிக்கு நம்ம என்ன செய்யணும் உதாரணத்துக்கு கிராம தன்னிறைவு திட்டம்னு ஒரு திட்டம் இருக்கு கிராம தன்னிறைவு திட்டம் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பல திட்டங்களை கொண்டு வர்றாங்க நமக்கு மானியங்கள் கொடுக்குறாங்க நமக்கு சலுகைகள் கொடுக்குறாங்க அது லாக்ஸா இலாக்ஸா திரும்ப திரும்ப போகுது திரும்ப திரும்ப போகுது

அந்த ஒரு நான் மீட்டிங்க போக முடியல வேற ஒரு மாட்டு பக்கத்துல உள்ள எல்லா கிராமத்துடைய மக்களெல்லாம் அழைத்து கொடுத்தாங்க அவர் பேசும்போது சொன்னாரா என்னைக்குமே நீங்க எங்களுக்கு மாப்பிளைதான் நாங்க உங்களுக்கு மாப்பிளம் உலகத்துல எந்த சக்தி வந்தாலும் நீங்க நம்மள பிடிக்க முடியாது நீங்க எங்களை கூப்பிடுங்க நாங்க உங்களை தூப்போம் நம்ம எல்லாம் இணைய செயல்படுவோங்கிற கருத்து

பொருளாதாரத்துல சுதந்திரமாக போது முஸ்லிம்களுடைய பங்களிப்பு இந்திய பொருளாதாரத்துல டுவெண்டி எயிட் பர்சன்டேஜ் இன்னைக்கு அது வெறும் மூணு பர்சன்ட் தான் குறைஞ்சி போச்சு வெறும் மூணு பர்சன்ட் அறுபத்தி நாலு துறைகளை நம்ம இருந்திருக்கிறோம் அறுபத்தி நாலு துறைகள் செக்டர் பெரிய ஆட்களாக இருந்திருக்கிறோம் இன்னைக்கு அது குறைஞ்சி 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 வெறும் நாலு துறைகள் மீந்து போய் நிற்கிறோம் ஒரு சமூகம் பலமாக இருந்தால்தான் பலமாக இருக்க முடியும் நம்மகிட்ட பலம் இல்லை பலம் இருக்கிற

எப்படி மாற்றத்தை ஏற்படுத்தணும் நீ உட்கார்ந்து கவலைப்பட்டா மாற்றம் ஏற்படுத்துமா ஒரு நீண்ட இழங்க வேண்டும் தொடர் பயிற்சிகள் கொடுக்கப்படும் இளைஞர்களை திட்டமிட்டு உருவாக்கணும் யாரையும் குற சொல்லாதீங்க யாரையும் குற சொல்லாதீங்க கொற ஒரு பறக்கணும்னு பார்க்காதீங்க நாம நம்மளை எப்படி மேம்படுத்துவோம்னு பார்ப்போம் எந்த ஒரு சமூகம் தன்னுடைய தோல்விக்கான காரணத்தை

ஒரு நீண்ட இலக்கு இருக்கணும் தொடர் பயணம் இருக்கணும் நாலாவது எஜுகேஷன் அடுத்த பத்து வருஷத்துல இன்ஷால்லா பொள்ளாச்சியிலிருந்து ஒரு நாலு கலெக்டர்கள் உருவாக்கப்படணும் அஞ்சு ஜட்ஜுகள் உருவாக்கப்படணும் நூறு அதிகாரிகள் உருவாக்கப்படணும் அடுத்த மூணு வருஷத்துல இங்க இருந்து மிகப்பெரிய அதிகார ஆளுமைகள் இங்க இருந்து உருவாக்கப்படணும் ஆளுநர் உருவாக்கப்படணும் ஒரு நீண்ட இலக்கை உருவாக்குங்க திட்டத்தை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நகருவோம் ஒரு மாற்றங்கள் உண்டாகும் இதனுடைய அடிப்படை மக்களிடத்தில் நளினமா பேசுங்க எப்பயுமே மாற்றம் ஏற்படணும்னா பேசிக் குவாலிஃபிகேஷன் இருந்தால் நளினமாக பேசுறீங்க யாரையும் தூக்கி எழுந்து பேசாதீங்க யார்கிட்டையும் வேகமா பேசாதீங்க யார்கிட்டையும் கோபமாக பேசாதீங்க உங்களை பண்ணிச்சுக்கங்க எந்த அளவுக்கு முடியுமோ உங்களை பண்ணிச்சுக்கணும் தற்பியத் மட்டும்தான் அடிப்படை எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருந்தாலும் பின்ன வாங்க மக்களை முன்னிறுத்துங்க முன்னோர்களை முன்னிறுத்துங்க நம்ம பின்னாடி ஃபர்ஸ்ட் நளினம் நளினமாக பேசுங்க கோவப்படுறதுனால சமூகத்தில் எதுவுமே மாறாது நம்மளும் ப்ரெஷர் ஆகி அவங்களும் ப்ரெஷர் ஆகிடுவோம் ரெண்டாவது அக்செப்டன்ஸ் மக்களை குறை மக்கள் பாவம் மக்களை கொசுல சமூக சரி இல்லை இவர் சரி இல்லை பெண்கள் சரி இல்லை ஆங்கில சரி சொல்லாதீங்க எப்படி சரி செய்வோம்னு யோசிப்போம் என்ன செய்வோன்னு யோசிப்போம் நீங்க குறைகளை சொல்ல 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 அந்த குறைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க அக்ஸப் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கிறது எல்லாரும் வேற வேற மாதிரி தான் இருக்கோம் ஸோ மக்களை கேட்டுக்கொடுங்க மூணாவது மக்களை மன்னிச்சு படகு மக்களை மன்னிச்சிது

இஸ்லாமிய சமூகத்தினுடைய வீழ்ச்சிக்கு இன்னொரு மிகப்பெரிய காரணம் இஸ்லாமிய சமூகத்தினுடைய ஏழைகளுடைய சாபங்கள் மறந்துடக்கூட அதையும் ஆழமா உள்ளவாங்க அவங்களை பத்தி நினைக்கிறேன் திரும்ப திரும்ப சொன்ன வார்த்தை யா உம்மத்தி யா உம்மத்தி என் சமூகமே என் சமூகமே என் சமூகமே திரும்ப திரும்ப சொன்னாங்க அந்த நிலைதான் நாமளும் சொல்றோம் நபி கத்து கொடுத்த மிக முக்கியமான விஷயம் உம்மத்தை பத்தி கவலைப்படும் சமூகத்தை பத்தி கவலைப்படுது எவ்வளவு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டாங்க நம்ம மகள் எத்தனை பெண்கள் விதவிகளாக சாப்பாட்டுக்கு வழி இல்லாம தவறான வழிகளுக்கு போகக்கூடிய மக்கள் உருவாக்கிட்டாங்க காரணம் யார் நாம மாற்றம் என்பது இஸ்லாமிய சமூகத்தினுடைய எழுச்சி என்பது அது பொருளாதாரத்தை கொண்டோ அரசியல் பலத்தை கொண்டோ அதிகாரத்தை கொண்டோ வாய்ந்த பலங்களை கொண்டோ கிடையாது இஸ்லாமிய மாற்றத்தினுடைய எழுச்சி என்பது தனி மனிதனுடைய பக்குவா தனி மனிதனுடைய கவலை கும்பத்தை பத்தி உண்டான கவலை கவலைப்படுவோம் ஒண்ணுமே செய்ய முடியலையா பத்து பேர் உட்காருவோம்

இயக்கங்கள் சார்பாக நம்ம சகோதர மக்கள் எத்தனை இயக்கங்கள் சிறப்பா செயல்பட்டு அவங்க பேசிக்குவாங்க நம்ம பேசுறதெல்லாம் அடிப்படையில வளர்ச்சி உருவாக்கம் கட்டமைப்பு மேம்பாடு சமூக மேம்பாடு இதை பற்றி திரும்ப திரும்ப பேசுங்க பொருளாதாரத்தை வளரணும் பேசுங்க இந்திய வளர்ச்சியில் முஸ்லீம்களுடைய பங்களிப்பு என்னன்னு பேசுங்க இந்திய வளர்ச்சியில் கல்வியினுடைய பங்களிப்பு என்னன்னு பேசுங்க இப்படி எங்களுடைய கான்செப்ட வேற ஒரு வழியில் பக்கம் உருவாக்கும் நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் திரும்ப சொல்றேன் பாத்தியத்துக்கு தான் நூறு வருஷம் ஆகும்